அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிக்ஸ்டி டேஸ் குரானுடைய சேலஞ்சில் டே எயிட். டே எயிட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா வெறும் டெஸ்ட். ஆம், கடந்த ஏழு நாட்கள்ல நம்ம பார்த்த அரபிக்குடைய அடிப்படை எழுத்துக்கள், Joint Letters, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நேத்து கிளாஸ்ல சொல்லியிருந்தோம் இதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த டெஸ்ட்டை மட்டும் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல சக்சஸ்னா நம்ம சொன்ன ஏற்கனவே சொன்னது மாதிரி முதல் படிக்கட்டு இதுதான். இந்த குரான் சேலஞ்சில் மிக முக்கியமான படிக்கட்டு. இந்த படிக்கட்டை நம்ம கடந்துட்டோம்னு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் டெஸ்ட்டுக்கு தயாரா? தயாருன்னா கமெண்ட் செக்ஷன்ல தயாருன்னு போடுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுடைய எல்லா எண்ணங்களையும் சிறப்பாகி பரிபூர்ணமாக்கி தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்து ஓதி வழக்கமா ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிங்க. டெஸ்ட். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். இப்போ இந்த வரியை நான் ஓதுவேன், நீங்க சொன்னது கரெக்டா இருக்கா இல்லையான்னு கிராஸ் செக் பண்ணிக்கணும். அலிஃப் யா அலிஃப் காஃப், நூன் சீன் தா ஐன் யா நூன், வாவ் மீம் அலிஃப், யா தால் ரா யா காஃப். இப்போ முதல் லைனுக்கு உங்களுடைய மார்க் என்னன்றதை கமெண்ட்ல போடணும். ஒரு மொத்தம் அஞ்சு லைன் இருக்கு இல்லையா? One two three four five. ஒரு லைனுக்கு அஞ்சு மார்க்கு, டோட்டலா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு. ஒவ்வொரு லைனுக்கும் நீங்க என்ன மார்க் எடுக்கிறீங்கன்றதை சேர்த்து ஓவராலா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் எவ்வளோன்றதை எனக்கு சொல்லணும். இப்போ ரெண்டாவது லைனுக்கு வாங்க.
இப்போ நான் சொல்றேன், செக் பண்ணுங்க. லாம் ஐன் லாம் ஹ, யா ஜா காஃப் யா, அலிஃப் வாவ் யா ஸால் காஃப் ரா, ஃபா தா நூன் ஃபா ஐன் ஹ. இந்த லைனுக்கு எத்தனை மிஸ்டேக்கோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் போடணும். அடுத்த லைனுக்கு வாங்க பார்ப்போம். நான் சொல்றேன் கவனிங்க. அலிஃப் லாம் ஸால் காஃப் ரா யா, ஃபா சீன் யா காஃப் ஃபா யா காஃப் ஹா மீம், அலிஃப் லாம் லாம் ஹ, காஃப் பா லாம் தா ஹ மீம். அடுத்த வரி. இப்போ கவனிச்சுக்கலாமா? மீம் சீன் தா காஃப் யா மீம், பா ஹ ஜீம் அலிஃப் ரா தா, மீம் நூன், சீன் ஜீம் யா லாம். அடுத்த கடைசி வரி. ஃபா ஜீம் ஐன். சாரி சாரி நீங்க சொல்லணும்ல.
கிராஸ் செக் பண்ணிக்கலாமா? ஃபா, ஜீம், ஐன், லாம், ஹா, மீம், காஃப், ஐன், சாத், ஃப, மீம், ஹம்சா. இங்க அலிஃப் இருக்கு, அப்படியே ஹம்சா சொல்றீங்க அப்படின்னு சொன்னா ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுத்தோம் இல்லையா? இங்க பார்த்தோம், அலிஃபுக்கு மேல ஹம்சா இருந்தா அது என்னன்னு சொல்லணும், ஹம்சா அப்படின்னு சொல்லணும் நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில தான் இங்க என்ன சொல்றோம், ஹம்சா அப்படின்னு சொல்றோம். அடுத்து காஃப், வாவ், லாம், லாம், தா, நூன், பா, ஹம்சா, நூன். அல்ஹம்துலில்லாஹ் அன்பார்ந்தவர்களே, டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. எவ்வளவு மார்க்குன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, சொல்ல நம்ம பார்ப்போம். அவ்வளவுதான். இப்போ நம்ம முதல் படிக்கட்டை அல்ஹம்துலில்லாஹ் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். நாளையில இருந்து இன்ஷா அல்லாஹ் ஜபர் ஜேருடைய பாடம் தொடங்க போறோம். தொடர்ந்து நம்ம பாடத்தை கரெக்டா கவனிச்சுட்டு வாங்க. அன்று ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய முயற்சியை கைவிட்டுறக்கூடாது. முயற்சியை ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் டே எயிட்டுக்கான நிறைவுல நம்ம இருக்கிறோம். இன்னும் ஒரு ஐம்பது நாள்ல அல்லாஹுடைய குரானை பார்த்து வாசிக்க போறோம் அப்படின்றத நினைச்சுக்கிட்டே அந்த நாட்களை நீங்க கடத்தணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மை முழுவதுமாக குரானை பார்த்து ஓதி அல்லாஹுடைய பொருத்தத்தையும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்குவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள், எந்த வீட்டில் குரான் ஓதப்படுகின்றதோ அங்க மலக்குமார்கள் அதிகமா இருக்கிறாங்க. குரானை நம்ம வாங்கி வாங்கி இப்போ நம்ம பரக்கத்தா வச்சிருக்கிறோம், ஆனா ஓதுறோமான்னு கேட்டா இல்ல. அப்போ ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இறுதியாக ஒரு செய்தி, ரொம்ப முக்கியமான செய்தி, ஸ்கிப் பண்ணாம கவனிங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு ஈமான் சம்பந்தமாக, ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து சம்பந்தமாக ஏராளமான வளர்ச்சியை விட ஏராளமான வீழ்ச்சியும் தளர்ச்சியும் தான் இருக்கின்றது. அதில் முக்கியமான ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை பேர் ஸலவாத் சொன்னீங்க இப்போ? ஆம், நாயகத்துக்கு நாயகத்தினுடைய பெயரை கேட்டவுடன் ஸலவாத்து சொல்லக்கூடிய இந்த உன்னதமான சுன்னத் நம்மிடத்திலே எத்தனை பேருக்கு இன்னைக்கு இருக்கு? மிக மிக குறைந்து விட்டது. எந்த அளவுக்குன்னா, பாங்கு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹுடைய பேர் உச்சரிக்கப்படும் பொழுது கூட அதற்கு பதில் சொல்லாத ஒரு சமூகமாக நாம் ஆகியிருக்கின்றோம் என்றால் இது எவ்வளவு கை சேதத்துக்குரிய விஷயம். ஆனா இதை பத்தி ஒரு சின்ன சிந்தனை கூட நமக்கு கிடையாது. ஏன்னா இது ஒரு பெரிய விஷயமா எடுத்தாதான் நம்மளால இதை பத்தி யோசிக்க முடியும். இது மிகப்பெரிய விஷயம், மிக மிக மோசமான ஒரு செயல். அன்பிற்குரியவர்களே, நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையிலும் உம்மத் உம்மத் என்று உம்மத்துக்காகவே உருகக்கூடியவர்கள். ஒரு தடவை நமக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லானத்தை, அதாவது அல்லாஹ்வுடைய சாபத்தை அங்கீகரித்துள்ளார்கள் என்று சொன்னால் அது இந்த இந்த தருணம் தான். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய திருப்பெயரை கேட்டு அதற்கு பதில் சலாம் சலவாத்தை சொல்லாத நபர் உங்களுடைய உம்மத்தில் இருப்பார் என்றால் அவரின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று சொல்ல, மிம்பரிலே நின்று கொண்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லானத்திற்கு, அந்த சாபத்திற்கு, அந்த பதுவாவுக்கு ஆமீன் சொல்லி அதை அங்கீகரித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், பெருமானாருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டு சலவான் சொல்லவில்லை என்றால் எவ்வளவு பெரிய நஷ்டவாளிகளாக நாம் ஆகுவோம் என்பதை சிந்தித்து கவனத்தில் கொண்டு பெருமானாரின் மீது அதிகமாக சலவாத் சொல்ல வேண்டும். குறிப்பாக அவருடைய பெயர் உச்சரிக்கப்பட்டால் அடுத்த மாத்திரம் நாம் சலவாத் சொல்ல வேண்டும். இங்கே ஒரு செய்தி, அவருடைய பெயரை கேட்டு சலவாத்தை உச்சரிக்காதவர்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சாபம் ஏன் தெரியுமா? நம்ம சிந்திக்கணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சலவாத்து சொல்றதுனால எந்த அளவுக்கு நன்மைன்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய நன்மைகளை பெறுவதற்கு கூட சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய நமக்கு தான் இப்படியெல்லாம் ஒரு ஹதீஸின் மூலமாக, எச்சரிக்கையின் மூலமாக பெருமானார் நம்மை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதிலே தான் இப்படி சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை சிந்தித்து அதிகம் அதிகம் சலவாத் ஓதுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த மேலான முயற்சியை, குர்ஆனுடைய இந்த முயற்சியை, குர்ஆனை கற்க வேண்டும் என்கின்ற நம்முடைய இந்த பணியை சிறப்பாக முடித்து பெருமானாருடைய பொருத்தத்தையும் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தையும் பெறக்கூடிய தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்களுக்கும் அல்லாஹ் தருவானாக என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.